ரொம்ப உடல் உஷ்ணமா இருக்கு, யூரின் சரியா போல, யூரின் போகும்போது கடுத்து போகுது, சொட்டு சொட்டா போகுதுன்றவங்க இது குடிச்சாங்க அப்படின்னு சொன்னா உடம்பு எவ்வளவு ஹீட்டா இருந்தாலும் சும்மா சில்லுன்னு ஐஸ் மாதிரி சில்லு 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 சில்லுன்னு மாத்துறதுக்கு ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு சொல்லலாம்.
ஆ
ஐயா, இப்ப சாதாரண தண்ணி பாருங்க, தண்ணி என் கையில எதுவுமே பிசு பிசுவா ஒட்டல, ஒண்ணுமே இல்லை.
ஆ ஆ ஆ
இப்போ இது செடி, சரிங்களா?
சரி.
தண்ணி வந்து நல்லா தான் இருக்குங்க பாருங்க.
வேற முக்கக்கூடாது,
இல்ல வேர் முக்க வேண்டாம், தண்ணி பாருங்க எப்படி இருக்குல்ல, நார்மலா தானே இருக்கு தண்ணி.
இலைய மட்டும். ஆமா.
இந்த கொஞ்ச நேரத்துல பாருங்க அது என்ன ஆகுதுன்னு.
ஆ வா.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா யாரு வேணாலும் குடிக்கலாம். உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க வாரத்துக்கு 3 நாள் குடிக்கலாம்.
ஆ
உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க தாராளமா எடுத்துக்கலாம். இந்த பாதாம் பிசினெல்லாம் சாப்பிட்றோம்ல, அவங்க அவங்க அது சாப்பிட்றவங்க பதிலாக இது எடுக்கலாம்.
ஆ ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
ஐயா, நான் நிறைய பிரச்சனைகளை பத்தி சொன்னேன், டக்குன்னு ஒரு சின்ன மூலிகை தூக்கி கையில கொடுத்துட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சூப்பரா இருக்குது, பூவெல்லாம் நல்லா இருக்குது. இதோட பேர் என்னங்கய்யா?
இதுக்கு பேர் பாத்தீங்கன்னா யானை நெரிஞ்சல் அப்படின்ற ஒரு மூலிகை.
நெரிஞ்சல். சரி,
இது பாத்தீங்கன்னாக்க இந்த கலர் பூ பூக்கும், அதாவது மஞ்சள் கலரா பூ பூக்கும்.
ஓகே.
பாருங்க, இந்த பூ பாருங்க, மஞ்சள் கலர் இருக்கா?
இலை ஒரு மாதிரி வாடுனால இருக்குது, அப்படிதான் இருக்குங்களாய்யா?
ஆமா, ஆயில்ல வெயில் பட்டதுனால எப்படி இருக்கு பாருங்க.
ஆ
இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. இதுல உங்களுக்கு தெரியும் பாருங்க நல்லா.
ஆ ஆமா. ஆ ஆ பூவெல்லாம் வாடாம இருக்குது.
இதுல இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? பூவெல்லாம் வாடாம இருக்கு. இங்க பாரு, பூவெல்லாம் பாருங்க அழகா மலர்ந்துருக்கு. சரிங்களா?
ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்துல இந்த பூக்கள் இருக்குது.
ஆமா, இதனுடைய காய்கள் பாருங்க இப்படிதான் இருக்கும்.
ஆமா. ஓ, அழகா இருக்குதே.
ஆமா, இதனுடைய முள்ளுதான், காய்கள் முள்ளுதான்.
முள்ளுங்களா இது?
இது பறிச்சு காமிச்சாதான் தெரியும். பாருங்க கையில இருக்கு முள்ளு.
ஓ, இதனாலதான் யானை நெரிஞ்சல்னு பேரா அதுக்கு?
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா காஞ்சிருச்சுன்னா அவ்வளோ டைட்டா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆ, யானை கால் வச்சா கூட அதுக்கு காயத்தை உண்டு பண்ணிடும்.
அந்த அளவுக்கு இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் யானை நெரிஞ்சல் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
Okay okay.
இப்போ இதுல நீங்க சொன்ன மாதிரி உடல் உஷ்ணத்தை வந்து ரொம்ப சூப்பரா ஒரு 3 நாள உடம்பு எவ்வளவு ஹீட்டா இருந்தாலும் சும்மா சில்லுன்னு ஐஸ் மாதிரி, சொல்ல போனாக்க ஊட்டியில இருக்கிற மாதிரி சில்லு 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 சில்லுன்னு மாத்துறதுக்கு ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு சொல்லலாம்.
ஆ, எப்படி பயன்படுத்தணுங்க இதை?
இதுல எப்படின்றத நான் செய்முறையோட செஞ்சிடறேன்.
ஆ
ஐயா, இப்ப சாதாரண தண்ணி பாருங்க, தண்ணி என் கையில எதுவுமே பிசு பிசுவா ஒட்டல, ஒண்ணுமே இல்லை.
ஆ ஆ ஆ சரி, நானும் செக் பண்ணிக்கிறேன்.
சரிங்களா? செக் பண்ணி
ஆ, தண்ணி தான்
நம்பிக்கையில்லாத உலகம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
இல்லை மக்களுக்கு.
இப்ப அதை குடுங்க.
ஆ
இப்போ இது செடி, சரிங்களா?
சரி.
தண்ணி வந்து நல்லா தான் இருக்குங்க பாருங்க.
வேற முக்கக்கூடாது,
இல்ல வேர் முக்க வேண்டாம், தண்ணி பாருங்க எப்படி இருக்குல்ல, நார்மலா தானே இருக்கு தண்ணி.
இலைய மட்டும். ஆமாம்.
இந்த கொஞ்ச நேரத்துல பாருங்க அது என்ன ஆகுதுன்னு.
ஆ, நான் சுத்துறேங்கய்யா.
இப்போ நீங்க அப்படியே சுத்திட்டே இருங்க.
இப்படியே சுத்தணுமா? சரி.
நண்பர்களே, இந்த தண்ணியை தொடர்ந்து உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க, மூலாதாரம் சூடாயிடுச்சு, பித்தம் அதிகமாயிடுச்சு, உடல் உஷ்ணம் தலைக்கேறுது, நல்லா கண்ணெல்லாம் அப்படியே எரியுது, உடம்பெல்லாம் எரியுது, அனல் மாதிரி இருக்கிறவங்க காலையில ஒரு டம்ளர், சாயந்தரம் ஒரு டம்ளர், உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க ஒரு 7 நாள் குடிக்கலாம். அந்த 7 நாளும் உப்பு அதிகமா இல்லாம உப்பு அதிகமா சேர்த்திக்க கூடாது, காரம் அதிகமா சேர்த்திக்காம உடல் உஷ்ணமா இருக்கிற பொருள்களை சாப்பிடாம நீர் காய்கறிகளை அதிகமா எடுத்துக்கணும். ஒரு 7 நாளைக்கு. ஒரு சிலருக்கு 3 நாளே சரியாயிடும், அதுக்கப்புறம் எடுக்க வேண்டாம். குளிர்ச்சியா இருக்கிறவங்க எடுக்கவே கூடாது, ஜன்னி வந்துடும். சரிங்களா? அதனால உடல் உஷ்ணம்
குளிர்ச்சியா இருக்கிறவங்கன்னா இந்த வலிப்பு வர்றவங்க, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க, அடிக்கடி ஜன்னி வர்றவங்க, அவங்க தான் வந்து குளிர்ச்சியா இருக்கவங்கன்ற பேரு.
அவங்க எடுக்க வேண்டாம். இப்ப ஜென்ரலா பாத்தீங்கன்னாக்க வேலைக்கு வயக்காட்டுக்கு வேலைக்கு போறோம், கம்பெனிக்கு வேலைக்கு போறோம், உடல் உஷ்ணம் அதிகமாச்சுன்றவங்க ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து ஒரு 100 ml காலைல எடுத்துக்கலாம், சாயந்தரம் ஒரு 100 ml எடுத்துக்கலாம்.
ஆ
இதுவே போதும், உடம்ப குளிர்ச்சி பண்ணிடும்.
ஆ
இது உடலை மட்டுமா குளிர்ச்சி பண்ணுதா? அப்படி இல்லை, இது உடலையும் குளிர்ச்சி பண்ணும்.
ஆ
பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒயிட் ஜட்ஜ்னு சொல்லுவாங்க, வெள்ளைப்பட சம்பந்தம், அதெல்லாம் அற்புதமா கேட்கும்.
கொல்லப்படுதல். ஆ ஆ
எவ்வளவு சிவியரா போனாலும் 7 நாள் சாப்பிட்டாங்கன்னா நல்லா கட்டுக்குள்ள வர்றதையும் அவங்க உடம்பு குளிர்ச்சாறதையும் தெரியும். இது பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்க கொடுக்கும்போது வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் கேட்கும்.
ம்.
உடல் உஷ்ணமும் சரியாகும். ரொம்ப உடல் உஷ்ணமா இருக்கு, யூரின் சரியா போல, யூரின் போகும்போது கடுத்து போகுது, சொட்டு சொட்டா போதுன்றவங்க இது குடிச்சாங்க அப்படின்னு சொன்னா அப்படியே பைப்புல பீச்சடிச்ச மாதிரி போகும்.
ஐயா இப்போ இது நல்ல கத்தாழ ஜெல்லு மாதிரி ஆயிடுச்சு இது பார்க்கறதுக்கு.
ஆயிடுச்சுங்களா? இங்க பாருங்க.
ஆனால் இந்த இலையில இருந்த சின்ன சின்ன பூச்சிங்க, எறும்புங்க இதுவும் இருக்கு. இதனால வடிகட்டணும்.
ஐயா, அது நம்ம ஆல்ரெடி, ஆமா ஆல்ரெடி சுத்தம் பண்ணிருக்கணும்.
ஆ
இங்க பாருங்க, இப்ப எப்படி ஜெல்லி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
ஓ
இலையா ஃபர்ஸ்ட் சுத்தம் பண்ணி நம்ம போட்டோம்னா போதும். இப்ப பாருங்க, ஜெல்லி மாதிரி ஆயிடுச்சுங்களா? அவ்வளவுதாங்க.
அப்படியே இந்த கத்தாழைய நம்ம உள்ள இருக்கிற சோறு எடுத்து வச்சா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்குது.
ஆமா பாருங்க, இப்படிதான், இவ்வளவுதாங்க. இது வந்து ஜெல்லி மாதிரி ஆயிடும்.
வா,
இது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா யாரு வேணாலும் குடிக்கலாம். உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க வாரத்துக்கு 3 நாள் குடிக்கலாம்.
இது வீடியோக்காக நாங்கள் வந்து அப்படியே உங்களுக்கு லைவாக காணிச்சிட்டோம். பட் நீங்கள் வந்து இந்த மேலே ஏதாவது பூச்சிகள்லாம் இருந்துச்சுன்னா ஆ ஆமாம்
இலையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நாம போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது மட்டும் தான் கேட்குமா அப்படின்னா இல்லைங்க.
ஆ
உடல் உஷ்ணமா இருக்கிறவங்க தாராளமா எடுத்துக்கலாம். இந்த பாதாம் பிசினெல்லாம் சாப்பிட்றோம்ல, அவங்க அவங்க அது சாப்பிட்றவங்க பதிலாக இது எடுக்கலாம்.
ஆ
இது நேச்சுரலா வந்து சைடு, ஆமா ஆமா, இது நேச்சுரலா வந்து சைடு எஃபெக்ட் இல்லாதது.
அதெல்லாம் விலை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்கய்யா பாதாம் பிசினெல்லாம். ஆ அருமையாக இருக்குது.
அது மட்டும் இல்ல, கிட்னில ஸ்டோன் இருக்கு, ஸ்டோன் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களும் இதை தாராளமா பாத்தீங்கன்னாக்க ஒரு 3 நாளைக்கு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா,
ஆ நீங்கள் 100 மில்லி. ஆ
மினிமம் ஸ்மால் எம்எம் இருக்கு அப்படின்னு கரைஞ்சு ஓடி போகும்.
ம் இப்போ 4 mm 5 mmக்குள்ளே இருந்தா.
அதெல்லாம் போயிடும், கரைஞ்சு ஓடி போயிடும்.
ஆ
இது வந்து யானை நெரிஞ்சல்.
ஆ ஆ
இன்னும் சிறு நெரிஞ்சல் இருக்கு, பெரு நெரிஞ்சல் இருக்கு, செப்பு நெரிஞ்சல் இருக்கு.
ஆ
இதெல்லாம் கசாயமா போட்டு குடிக்கும் போது அது கரைஞ்சு போயிடும்.
ம்
100% இது வந்து பார்த்தா கை கண்ணு மருந்துமா இன்னைக்கும் கிராமப்புறங்கள்ல பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத வந்து நீங்கள் இப்படி பண்ணுனீங்க.
யானை நெரிஞ்சல்,
இப்போ இப்படி இந்த மூலிகை கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம்?
யானை
இதோட பொடியை யூஸ் பண்ணாலும் இப்படி ஆகுமா?
கண்டிப்பா ஆகும். ஏன்னா யானை நெரிஞ்சல் பொடிக்கும் இந்த மருத்துவ குணம் இருக்கு.
ஓ
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நான் பச்சையா காய்கறி பறிச்சு சாப்பிட சொல்றேன். இல்லைங்க ஐயா, நான் வெட்டி வெட்டி நிழல்ல வெயில காய வச்சு நான் வத்தலா சாப்பிடுறேன்னு சொல்றீங்க. இதுதான் டிஃபரெண்ட். அப்ப மக்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இது ஏன் அது இந்த குணமாகன்ற வார்த்தையை இந்த இடத்துல வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இது சின்ன சின்ன விஷயம் தானே.
உண்மைதான்.
இந்த யூரினரி பிரச்சனைன்றது சின்னசா சீக்கிரமா குணமாயிடும் அப்படின்றதுனால இந்த குணமாகிற வார்த்தையை இங்க வைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. இப்போ பாத்தீங்கன்னா மக்களே, நம்ம வந்து இந்த இதை ஒரு மேஜிக் தண்ணி மாதிரி மாறிடுச்சு பாருங்க, எப்படி ஜெல்லு மாதிரி இருக்குதுன்னு. இது வீடியோக்காக ஒரு கிராமப்புறத்துல நம்ம எடுத்ததுனால நம்ம வந்து இதுல இதை சுத்தம் பண்ணாம இதை பண்ணிட்டோம். அதனால பாத்தீங்கன்னா உள்ள பாத்தீங்கன்னா நிறைய சின்ன எறும்புகள், அப்புறம் இந்த பூ மேல இருக்கிற மகரந்தம், அது எல்லாமே இதுல கலந்துருக்கு. ஸோ இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி இப்போ இந்த இடத்துல குடிக்க முடியாது. ஏன்னா இது நம்ம ஒருத்தர்கிட்ட கேட்டோம், பாத்திரம் கேட்டோம், அவங்க பாத்திரத்தை பயன்படுத்தி இது பண்ணிட்டோம். அவங்கள ரொம்ப சிரமப்படுத்த வேண்டாம். ஆனால் இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்குது, நம்ம சேனல்லே வந்து போட்டிருக்குது. இந்த யானை நெரிஞ்சில எப்படி நீங்கள் இந்த மாதிரி ஒரு வலுவழுப்பான திரவமாக மாற்றி குடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த யானை நெரிஞ்சல் மூலிகை உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இது வெறும் உடல், அதாவது அதுன்னு சொன்ன மாதிரி இந்த குளிர்ச்சியான உடம்பு அமைப்பு இருக்கிறவங்க, இந்த வலிப்பு நோய் அது மாதிரி இருக்கிறவங்களை தவிர மற்ற எல்லாருமே, நம்ம இருக்கிற இடமே வந்து ஒரு வெப்பமண்டல பகுதி தான், அதனால இதை வந்து பயன்படுத்தலாம். அது போக அந்த ஆண்மை பிரச்சனை, யூடிஐ ப்ராப்ளம், மாதவிடாய் கோளாறு, மூலம், இந்த மாதிரி சூடுனால வரக்கூடிய வியாதிகள் என்ன இருந்தாலும் அவங்க இதை வந்து ஒரு 50 மில்லியிலேருந்து 100 மில்லி அவங்க உடல் அமைப்பை பொறுத்து, வயதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கிடலாம். மேலும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர், பாரம்பரிய மருத்துவர்கிட்ட போய் இதை பற்றின விவரத்தை கேட்டு தெரிஞ்சு உங்கள் நாடியை செக் பண்ணி, எனக்கு வந்து கபநாடி கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கான்னு பார்த்து, இப்போ கபநாடிலாம் அதிகமாக இருக்குதுன்னா நீங்கள் அதை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அது ஒரு கொஞ்சம் குளிர்ச்சியான உடம்புகளுக்கு தான் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்க ஆலோசனைப்படி நீங்கள் இதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு இன்னும் நிச்சயமான பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய மூலிகைகள் பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய மருத்துவ தகவல்களை ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் கொடுத்த தகவலுக்காக ஐயா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி.
நன்றிங்க ஐயா.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.